ஒரு குறள் விளக்கம் துணை செயலாளர் செல்வி ஹேமலதா.
தலைவர் உள்ளிட்ட அவைக்கு எனது பணிவான வணக்கங்கள். நான் ஒரு குறள் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சியை சொல்லிடுறேன். இரண்டு நண்பர்கள் நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திக்கிறார்கள். அதில் ஒருவர் சோகமாக இருக்கிறார். என்ன, ஒரு நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திக்கின்ற அந்த மகிழ்வு இல்லாமல் இருந்ததால் அதில் மகிழ்வோடு இருப்பவர் கேட்கிறார், என்னப்பா ரொம்ப ஒரு மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். அதுக்கு அவர் சொல்றார், அந்த சோகத்தோடு இருக்கிறவர் சொல்றார், பக்கத்துல எனக்கு நண்பர் ஒருத்தர் இருந்தாரு, அவர்கிட்ட என்னுடைய குழந்தைக்காக கொஞ்சம் பண உதவி கேட்டிருந்தேன், அப்புறம் பார்க்கலாம்னு சொல்லியிருந்தாரு. பொண்ணு வளர்ந்து கல்யாணம் பண்ணும்போது ஐயா கொஞ்சம் பண உதவி வேணும்னு கேட்டிருந்தேன், அப்புறம் பார்க்கலாம் கண்டிப்பா செய்யறேன்னு சொல்லியிருந்தாரு. இப்போ முந்தா நாள் அவர் இறந்துட்டதா செய்தி வந்துச்சு. இருக்கும்போது கொடுக்காம போயிட்டாரு, என்ன எடுத்துட்டு போனாரு அவரு அப்படின்னு சோகத்தோட நண்பர்கிட்ட சொல்றார். நண்பர் மிகவும் செல்வந்தர், அவருக்கு திக்குன்னு ஆகுது, நாளைக்கு நம்மளையும் இப்படிதானே சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு நிறுவன தலைவரா இருக்காரு. உடனே நிறுவனத்துல இருக்கிறவங்க எல்லாம் கூப்பிட்டு, ஏப்பா நான் இந்த பணத்தை செல்வத்தை அப்படியே மேல எடுத்துட்டு போகணும், ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாரு. உடனே அதுல இருந்த ஒரு மேனேஜர் மேலாளர் ஒருத்தர் சொல்றாரு, ஐயா நீங்க அமெரிக்கா, சிங்கப்பூர், மலேசியா எல்லாம் போனீங்கன்னா என்ன பண்ணுவீங்க, காசுக்கு அங்க என்ன பண்ணுவீங்கன்னு கேக்குறாரு. அங்க போனோம்னா அங்க டாலர்ஸ், ரூபின் அந்த மாதிரி அந்த நாட்டு பணத்தை வாங்கி செலவு பண்ணிப்பேன் அப்படின்னாரு. அதே மாதிரிதான் ஐயா இந்த நிகழ்வையும் இப் அதே மாதிரி நீங்களும் மேலுலகம் செல்லும் போது அறச்செயல்களை செய்து அதனால் வரும் புண்ணியம் என்ற செல்வத்தை சேர்த்துக்கிட்டு நீங்க போகலாம் ஐயான்ற. ஓ, இப்படி ஒரு எது இருக்குன்றது தெரிய அவர் பதட்டம் அவருக்கு. உடனே அவர் என்ன பண்றாரு, என்னென்ன முடியுமோ ஆஹ் மருத்துவமனைகள் கட்டுவது, குழந்தைகளுக்கு இது, முதியவர்களுக்கு என்று பல சேவைகளை செய்கிறார். அவருக்கும் அந்த நாள் வருகிறது, மேலே செல்கிறார். அவரை வந்து ஆஹ் இங்க கார்பெட் வீச்சு வரவேற்கிற மாதிரி அந்த பூக்கள் விரித்து வரவேற்றதாக ஒரு நிகழ்வு. இது ஒரு கதை. இப்போது நான் ஒரு குறள் விளக்கத்துக்கு வருகிறேன்.
அக்கா இயல்பிற்று செல்வம் அது பெற்றால் அற்குப ஆங்கே செயல். இதற்கு முன்னாடி குறள்ல பாத்தீங்கன்னா முன்னூத்தி முப்பத்தி ரெண்டாவது குறள் திருவள்ளுவர் சொல்லுவார், பணம் வரும்போது என்னன்னா, இப்போ கூத்து நடக்கும் போது மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். கூத்து நடந்து முடிஞ்ச பிறகு மக்கள் கூட்டம் கலைந்துவிடும். அப்படிதான் இந்த செல்வமும். செல்வம் என்பது சென்று கொண்டே இருக்கும். அதனால் ஐயா திருவள்ளுவர் கூறுவது அக்கா அதனால் இயல்பிற்று செல்வம், அதோட இயல்பே சென்று கொண்டே இருக்கும். அது பெற்றால், அத்தகைய செல்வத்தை நீங்கள் பெற்றீர்களானால் அற்குப அப்போதே ஆங்கே செயல், என்ன நம்மளால் அறச்செயல்கள் செய்ய முடியுமோ, நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்து விடுவது நம்மளுடைய வீடு பேருக்கு மிகவும் நல்லதாக அமையும் என்று கூறி கூறிய வள்ளுவருக்கு தலைதாழ்ந்த வணக்கங்களை செலுத்தி சான்றோருக்கு எனது வணக்கத்தை தெரிவித்து மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.